சிம்பிள் அண்ட் டேஸ்டியான சாக்லேட் கேக் வீட்டிலேயே எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாமா? நல்லா சாஃப்டான சாக்லேட் கேக் இது செய்கிறது ரொம்ப சிம்பிள் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா சாஃப்டாக இருக்கும். சாக்கோ சிப்ஸ்லாம் நல்லா நிறையா போட்டு சூப்பராக இருக்கும். இது செய்கிறது ரொம்ப சிம்பிள். ஃபஸ்ட்டு வந்து நான் ஒரு சின்ன மிக்சி ஜார் எடுத்துக்கிட்டேன். அந்த சின்ன மிக்சி ஜாரில் ஒரு நூறு கிராம் சீனி சேர்த்துட்டேன். அதோட கால் கப்பு வந்து தயிர், புளிக்காத தயிர், அதோட அரை கப்பு காய்ச்சி ஆற வச்ச பால், one by fourth cup refined oil, இதெல்லாம் சேர்த்து நல்லா மிக்சியில் ஒரே ஒரு நிமிஷத்துக்கு அரைச்சிட்டு வந்துடலாம். அதோட ஒரு மிக்சிங் பவுலில் சேர்த்துக்கிறலாம். ஒரு ஸ்ட்ரெயினர் வச்சு நான் இன்றைக்கி ஒரு கப்பு மைதா மாவு சேர்த்துக்கிட்டேன். இரநூத்தம்பது கப்பில் ஒரு கப்பு மைதா மாவு சேர்த்துட்டு நல்லா ஜலிச்சாச்சு. இந்த மைதா மாவுக்கு பதிலாக நீங்கள் கோதுமை மாவு கூட சேர்த்துக்கலாம். ஆனால் நம்மளுக்கு பேக்கரியிலலாம் கிடைக்கிற மாதிரி டேஸ்ட் வேணும்னா மைதா மாவில் தான் செய்வாங்க. அதோட கொக்கோ பவுட்ரு வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் கொக்கோ பவுடர் சேர்த்தாச்சு. அதோட ஆஃப் டீஸ்பூன் வந்து இன்ஸ்டன்ட் காஃபி பவுடர், எந்த பிராண்டாக இருந்தாலும் பரவாயில்ல. அதோட வந்து ஒரு டீஸ்பூன் வந்து baking powder, half teaspoon baking soda, ஒரு பிஞ்ச் சால்ட்டையும் சேர்த்துட்டு இதெல்லாம் நல்லா வந்து சீவ் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு மிக்ஸ் விஸ்கு வச்சு நல்லா கலந்துக்கலாம். இப்போ நம்மளுக்கு பேட்டரோட கன்சிஸ்டன்சி திக்காக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இந்த ஸ்டேஜில் வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் மட்டும் பால் சேர்த்துக்கிட்டேன். நம்ம மிக்சியில் அரைக்க வேணால் ஆஃப் கப் சேர்த்துருந்தோம். இப்போ ரெண்டு டேபிள் ஸ்பூன் எக்ஸ்ட்ரா. கன்சிஸ்டன்சியை செக் பண்ணிவிட்டு அதுக்கு ஏற்றாப்புல பால் சேர்த்துக்கோங்க. அதோட ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து சாக்கோ சிப்ஸ் சேர்த்துட்டு கொஞ்சோண்டு மாவில் கோட் பண்ணிக்கிட்டேன். அப்போ நம்மளுக்கு வந்து ஃபுல்லாக எல்லா இடத்துலையும் கேக்கில் வந்து நல்லா வந்து இந்த சாக்கோ சிப்ஸ் நல்லா பரவிடும். இது மாதிரி கட் அண்ட் ஃபோல்ட் மெத்தடில் மிக்ஸ் பண்ணிக்கிட்டு ஒரு கேக் டின் எடுத்துகிட்டு அதோட வந்து பேக்கிங் பேப்பர் இது மாதிரி ஃபோல்ட் பண்ணியிருக்கலாம். அப்படி பேக்கிங் பேப்பர் நம்ம வீட்டில் இல்லைன்னா கொஞ்சோண்டு எண்ணெய் தடவிட்டு அதோட மாவையும் டஸ்ட் பண்ணிக்கலாம். இது மாதிரி நம்ம கட் பண்ணி எடுத்தோன்னா கரெக்டாக நம்மளுக்கு சர்க்கிள் ஷேப்பில் கிடைக்கும்.
ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸோடு ஷேர் பண்ணி விடுங்க. இப்போ எண்ணெயை வந்து நல்லா க்ரீஸ் பண்ணி விட்டுக்கலாம். பண்ணிவிட்டு இந்த பேப்பர் மேலேயும் நல்லா க்ரீஸ் பண்ணிக்கோங்க. ஸோ that நம்மளுக்கு கேக் வந்து ஒட்டாமல் வர்றது. இப்போ இந்த பேட்டர் எல்லாத்தையும் நம்ம இந்த கேக் டின்னில் சேர்த்துக்கலாம். இப்போ மேலேயும் கொஞ்சம் சாக்கோ சிப்ஸ் சேர்த்துக்கிட்டேன். ஒரு பேன் வச்சுட்டு ஒரு ரிங் ஸ்டாண்ட் வச்சுட்டு ஒரு செவன் மினிட்ஸ் வந்து ப்ரீ ஹீட் பண்ணிட்டேன். செவன் மினிட்ஸ் ப்ரீ ஹீட் பண்ணிட்ட பின்னாடி இப்போ இந்த கேக் டின்னை நம்ம ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஒரு thirty five to forty minutes low to medium ஃப்ளேமில் நல்லா பேக் பண்ணால் கரெக்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு டூத்பிக் வச்சு நல்லா வந்து குத்தி பார்த்துக்கலாம். இது மாதிரி ஒட்டாமல் வரணும். அதோட கேக்கை நல்லா ஃபுல்லாக கூல் டவுன் ஆகிட்ட பின்னாடி கட் பண்ணிங்கன்னா சூப்பர் சாஃப்டான மாய்ஸ்டான ஒரு சாக்லேட் கேக் நம்ம வீட்லேயும் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் and take it. Tata, bye bye.